பரதேசிகளின் பக்தன் அவன். தினம் ஒரு பரதேசிக்காவது சாப்பாடு போடாமல் தானும் திங்க மாட்டான், பொண்டாட்டி பிள்ளைகளையும் திங்க விட மாட்டான். அந்த வழியா எத்தனை பரதேசிய போனாலும் இழுத்துக்கிட்டு வந்து சோறு போட்டு போட்டு அனுப்புவான். அவனோட பொண்டாட்டிக்கு இது சுத்தமா பிடிக்கல. இப்படி அநியாயமா செலவு செஞ்சு சொத்தையெல்லாம் சோறாக்குறாரே, இப்படியே போனா பிள்ளை குட்டிகளுக்கு 4 காசு சேர்த்து வைக்க வேணாமா? இந்த மனுஷன் என்னடான்னா இப்படி பரதேசி கிறுக்கு பிடிச்சு அலைகிறாரே அப்படின்னு அலைஞ்சா ஒரு முடிவுக்கு வந்தா. அன்னைக்கு அவன் 3 பரதேசிகளை கூட்டிட்டு வந்து கூடத்துல உட்கார வச்சுட்டு சொன்னான், ஐயா இங்கே அமர்ந்திருங்கள், 1 மணி நேரத்தில் உணவு தயாராகிவிடும், நான் போய் உங்களுக்கு இலை அறுத்து விட்டு வருகிறேன் அப்படி சொல்லிட்டு அவன் கிளம்பிட்டான். பார்த்தா வீட்டுக்காரி உடனே செயல்பட்டா. திட்டம் ஒண்ணு தீட்டி வச்சிருந்தால உலக்கையை எடுத்து சுத்தம் பண்ண ஆரம்பிச்சா. மஞ்ச கயிறால அதுக்கு காப்பு கட்டுனா, சாம்புராணி புகை போட்டு அதுக்கு காட்டு காட்டுன்னு காட்டுனா, நாமக்கட்டையும் சாத்துனா. இத பார்த்த பரதேசிய கேட்டாங்க, ஏன் உலக்கைக்கு காப்பு கட்டி நாமம் போடுறீங்க, பூசை செய்யறீங்க? அவ வேகமா விவரிச்சா, கணக்கா கதை விட்டா. அதை ஏங்க கேக்குறீங்க சாமியிலே? ஒரு நாள் அவரோட ஆத்தாவுக்கு கழுத்துல கட்டி வந்துருச்சு. கட்டி ரொம்ப பெருசாகி சாக கிடந்தா. இவர் ஓடி போய் ஒரு வைத்தியரை கூட்டிட்டு வந்தாரு. வந்த அந்த வைத்தியரு உலக்க வைத்தியம் செய்யணும்னாரு. ஒரு உலக்கைய உடனே அவர் எடுத்துட்டு வர சொன்னாரு. இவர் ஓடி போய் அந்த உலக்கையை எடுத்துட்டு வர்றதுக்கு முள்ள ஆத்தா அநியாயமா செத்து போயிட்டா. உங்க ஆத்தாவோட பொடனியில உலக்கையால ஒரு போடு போட்டிருந்தா கட்டி உடைஞ்சு குணமாயிருப்பாளே அப்படின்னு அந்த வைத்தியர் வருத்தப்பட்டு போயிட்டார். இன்னைக்கு அவங்களோட திதி உலக்கைய பூசை பண்ணி 3 பரதேசிகளோட பெடரியில 3 போடு போட்டா அவங்க ஆத்மா சாந்தி அடையுமா? பரதேசியை தான் சொல்லி வச்சிருக்காங்க. அதுக்காகத்தான் உங்க 3 பேரையும் அவரு ரகசியமா கூட்டிட்டு வந்திருக்கிறாரு. நீங்க பொறுங்க, இதோ இப்ப வந்துருவாரு, பூசையை முடிச்சிட்டு சாப்பிடலாம். கெட்ட உடனே 3 பரதேசிகளை ஓட்டம் எடுத்துட்டாங்க. ஐயோ, உலக்கையால அடிபட்டு சாகவா இங்க வந்தோம். அவங்க ஓடி போன பிறகு உலக்கையை எடுத்து மூளையில திருப்பி வச்சிட்டா. போனவன் வாழை இலையோட திரும்பி வந்தான் விருந்து படைக்க. எங்கடி அந்த பரதேசிய? அப்புறம் என்னாச்சு? நாளைக்கு இருக்கு உலக்க பூசை. சரிதான், தனக்கு மிஞ்சினது தானங்க தானமும் தர்மமும்.
அருமையான கதைகள் 1000 பகுதி பார்த்துட்டோம். இன்னைக்கு.